ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சூடான முட்டை தொக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். என்னென்ன அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக்கிறோம், நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதை நீங்கள் எல்லா சப்பாத்தி, இட்லின்னு எல்லா சாப்பாட்டுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் 3 வெங்காயம் நல்லா நறுக்கியது, தக்காளி 3 தக்காளி, 3 முட்டை, கொஞ்சம் காஞ்ச மிளகா அந்த விதையை எடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டா நல்லது. தக்காளி நல்லா நறுக்குனது, கொத்தமல்லி கொஞ்சம், காஞ்ச மிளகா கொஞ்சம், எண்ணெய் சிறிதளவு. இது வந்து ஃபர்ஸ்ட் அம்மாவுக்காக கொஞ்சம் லைட்டாக வெறுமனே முட்டை ஆம்லெட் மட்டும் பண்ணுறது. ஒரு சட்டி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம், நறுக்கிய வெங்காயத்தை வந்து அதில் நல்லா அழகாக தூவி விட்டுட்டு நல்லா கிளறிடுங்க. அது பொன்னிறமாகும் போது காஞ்ச மிளகா, தக்காளி இது எல்லாத்தையும் கூட சேர்த்து நல்லா மசீர அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, இல்லைன்னா வீட்டு மசாலா தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், அப்புறம் மணல் மாதிரி உப்பை தூவி விட்டுக்கங்க. இப்போ அந்த எல்லா கலவையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. பின்னர் முட்டை, 3 முட்டை வந்து நல்லா கலக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ கிளறின முட்டை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பதத்துக்கு அதை நல்லா கிளறிடுங்க. பிறகு கொஞ்சம் கொத்தமல்லியை ஆட் பண்ணி அப்படி கம கம கமன்னு எல்லாத்தையும் சேர்த்து பரிமாறிடுங்க. அவ்வளோதான், சுவையான முட்டை தொக்கு ரெடி.